வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஒருத்தர் உங்களால மனசு உடைஞ்சி கடவுள்கிட்ட போய் முறையிட்டு அழுது புலம்புற அளவுக்கு தயவு செஞ்சு யார் மனசையும் காயப்படுத்தி உடைச்சிடாதீங்க. ஏன்னா உடைக்கப்பட்ட மனங்களினுடைய வேண்டுதல் இருக்கு பாத்தீங்களா, அது இறைவன் கிட்ட ரொம்ப பலம் வாய்ந்ததா இருக்குமா. அது உங்களை சாதாரணமா விடாதுங்க, விரட்டி விரட்டி உங்களுக்கான தண்டனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால என்னைக்குமே அடுத்தவங்களை காயப்படுத்தாதீங்க, அது உங்களுக்கு தான் கடைசியில பிரச்சனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எப்ப எல்லாம் அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு ஏமாத்தப்படுறீங்களோ அந்த நிமிஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நிமிடம் தான் உங்களை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஏன்னா இங்க அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இல்லைன்னா தன்மானம் அப்படிங்கிற ஒண்ணு நமக்கு இருக்குது அப்படிங்கிறதே நாம மறந்தே போயிடுவோம். சோ இந்த அவமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் நமக்கு இருக்கவே இருக்காது. சோ அவமானம், கஷ்டம், கேவலப்படுத்துறாங்க அப்படின்னா நீ எவ்வளவு வேணாலும் கேவலப்படுத்து, வாழ்க்கையில நான் உயர்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்க மனசுல ஸ்ட்ராங்கா விதைச்சுக்கோங்க. வாழ்க்கை முழுக்க வலிகள் நிறைந்த மனசுல பாரத்தோடையே போய்கிட்டு இருக்கேன், போராடிக்கிட்டே இருக்கமே அப்படின்னு என்னைக்குமே மனசு தளர்ந்து போய் உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா கவலைக்கு ஒரு காரணத்தை வச்ச இந்த கடவுள் நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இங்க 1000 காரணத்தை 1000 வழிகளை கண்டிப்பா வச்சிருப்பாரு. அதுக்காக மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இன்னைக்கு நாள் கஷ்டமா இருக்கு அப்படின்னா இப்படியே போயிடாது. சோ நாளைக்கு விடியும், நம்மளுடைய வாழ்க்கையும் விடியும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த கவலையெல்லாம் நிரந்தரமே கிடையாது, தூசு மாதிரி தட்டி தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, அது எந்த காயத்தையும் ஆற்ற போவதே கிடையாது. அது நம்ம மனச அப்படியே பக்குவப்படுத்துது, அவ்வளவுதான். சோ எல்லாத்தையும் மாத்தும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம். சோ எல்லாத்துக்கும் நாம ரெடி ஆயிடுவோம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்மளை நாம தயார்படுத்திக்குவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. யார்கிட்டையும் உங்களுக்கான நியாயத்தை போய் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இங்க அவங்க அவங்க கிட்ட இருக்கிறது அவங்களுடைய நியாயம் மட்டும்தான். அவங்க கிட்ட போய் உங்களுடைய நியாயத்தை கேட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது தேவையில்லாத முட்டாள்தனம் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க எல்லாருக்குமே ரெண்டு வாழ்க்கை இருக்குங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, நாம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த வாழ்க்கை. இன்னொரு வாழ்க்கை என்ன தெரியுமா, நாம ஆசைப்பட்டு வாழாம விட்ட வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா. இந்த ரெண்டு வாழ்க்கைய எல்லா மனுஷங்களோட வாழ்க்கையிலையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பெண் தைரியமா இருக்கா அப்படின்னா அது தன்னுடைய தந்தை அந்த பெண்ணுக்கு ரொம்ப சிறந்தவரா இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெண் பாசமா அரவணைப்பா இருக்கா அப்படின்னா தன்னுடைய தாய் சிறந்தவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனா ஒரு பெண் வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கா அப்படின்னா எல்லாத்தையும் விட தன்னுடைய கணவன் சிறந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதே மாதிரி இங்க நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற கணக்கெல்லாம் அன்பு, பாசம், குணம் இதெல்லாம் வச்சு வர்றது கிடையாதுங்க. தேவைப்படுற வரைக்கும் நீ நல்லவன், தேவை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நீ கெட்டவன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில அவங்களுடைய தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னை கெட்டவன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டாங்க அப்படிங்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு தந்தை நமக்கு என்னவெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் நாம உணர்றதே கிடையாது. ஆனா அதை நாம உணர்ற நேரத்துக்கு நம்முடைய தந்தை உயிரோட இருக்கிறதே கிடையாதுங்க. இதுதான் நிறைய பேரோட வாழ்க்கையில அப்பா இருக்கிறப்ப அவங்களை நிறைய பேர் நினைச்சு பாக்குறதே கிடையாது. ஒரு தாய் வந்து 10 மாசம் வயித்துல சுமக்கிறா ஒரு குழந்தைய அப்படின்னா அதை அவ ஒவ்வொரு தடவையும் சொல்லி காமிப்பா. ஆனா ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைய மட்டும் கிடையாதுங்க, தன்னுடைய குடும்பத்தையே ஆயுசு முழுக்க நெஞ்சில சுமந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா அது அவர் ஒரு நாள் கூட சொல்லி காமிச்சதே கிடையாது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைய இடுப்புல தூக்கி வச்சு இந்த உலகத்தை காமிப்பா, நான் பார்த்த உலகத்தை நீயும் பாரு அப்படின்னு. ஆனா ஒரு தந்தை இருக்காரு பாத்தீங்களா, தன்னுடைய தலை மேல தூக்கி வச்சு உலகத்தை காட்டுவாரு, நான் பார்க்காத உலகத்தையும் நீ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. சோ ஒரு தந்தை அப்படிங்கிறவர் சாதாரணமான ஒரு மனுஷன் கிடையாதுங்க. தான் பிள்ளைங்களுக்காக புது சட்டையை வாங்கி கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் வேஷ்டி ஒரு அழுக்கு லுங்கி அதையே கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்காகவே எல்லாம் குடும்பத்துக்காகவே எல்லாம் குடும்பம் நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்னலமில்லாத ஒரு உள்ளம் அப்படின்னா அது தந்தை தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்கு அது தெரியறதே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து ரொம்ப கேஷுவலா அது அவருடைய கடமை, அப்பா செய்யறாரு அப்படின்னா அது அவருடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா எடை போடக்கூடிய பிள்ளைகள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து பிள்ளைகள் மேல தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா பிள்ளைகள் கேட்ட உடனே அதை கொண்டு வந்து வாங்கி கொடுக்குறாங்க பாத்தீங்களா பெத்தவங்க. தான் பட்ட கஷ்டம் தன்னுடைய பிள்ளை படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பெத்தவங்களை தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தப்பு சொல்லுவேன். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்கு நீங்க ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கைய அவங்கள வாழ வைக்கணும் அப்படின்னா நல்ல எஜுகேஷன், நல்ல கல்வியை மட்டும் கொடுத்துருங்க.
ஸோ வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம் இருக்கும்பா, இங்க போனீன்னா இந்த இடத்துல பள்ளம் இருக்கும், மேடு இருக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையும் கைப்பிடிச்சு நீங்க கூட்டிட்டு போங்க, தப்பு கிடையாது. வாழ்க்கை முழுக்க நீங்களே கையை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்க பிள்ளை என்னைக்குமே உயரத்துக்கு போக மாட்டான். ஒவ்வொரு இடத்துலையும் முன்னால விட்டு பின்னால உங்க பிள்ளைய நீங்க உயர்த்தி விடுங்க, அதுதான் சரியான முறை. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.